வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா. குருநாதர் பழனி மாம்பழ கவிச்சிங் திருவிலே சரம் சமரம். எம்பெருமான் கருணை முருகன் குருநாதர் ஸ்ரீ பழனி மாம்பழ கவிச்சிங் அவர்கள் திருவாய்மூர் திருப்பழனி வெண்பா என்ற அற்புதமான பாராயண நூலில் 86வது பாடலுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவிழா சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். சாந்த மணியும் கொடு பூத்தாங்குதலால் வில்வ வனம் பாந்தள் இறை போலும் பழனியே காந்தி திகழும் கனவேலான் சிந்தைதனில் சற்று மிகழும் கனவேலான் இல் பழனியே கனவேலான்கில் சிந்தைதனில் சற்று மிகழும் கனவேலான் இல் பழனியே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி உரையும் காந்தி திகழும் கனவேலான் சிந்ததனில் சற்று மிகழும் கனவேலான் பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் பழனி மாம்பழ கவிச்சன் திருவிழையே சரம் சம். எல்லாம் வல்ல பழனி ஆண்டவன் கரோரா. முருகா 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 முருகா.